Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா நியூ ஹாலண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா New Holland 3230. இந்த டிராக்டரோட மாடல் வந்து 2017 மாடல். இந்த டிராக்டர் வந்து 2018 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கு. டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake option, dual clutch option அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர். இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1500 மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு. இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க. டாப்பு, பெட்டு எல்லாமே வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 3,10,000. இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Ulundurpet யில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டிராக்டர் பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கேன். மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான second hand tractor, rotavator, trailer எல்லாம் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.